Aalayam Selveer channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். வேலைதான் ஒருவரின் அந்தஸ்தை, சமூகத்தில் அவருக்கு கிடைக்கும் மரியாதையை மற்றும் அவருக்கு அமையப்போகும் வாழ்க்கையை தீர்மானிக்கிறது. எல்லோருக்கும் ஏதோ ஒரு வேலை கிடைத்துவிடும், அதில் சந்தேகமே இல்லை. ஆனால் சரியான வேலை தக்க சமயத்தில் கிடைக்குமா என்பதுதான் இங்கு கேள்வியாக இருக்கிறது. அதனால் வேலை கிடைக்கிறதுக்கும் வேலையில் இருக்க தடங்களுக்கும் நம்ம என்ன மாதிரி ஸ்லோகம் சொல்லணும், என்ன மாதிரி பரிகாரங்கள் பண்ணணும் என்பதை பற்றி நான் பதிவு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இன்றைய போட்டி மிகுந்த சூழலில் பலருக்கு படிப்பிற்கேற்ற வேலை கிடைப்பதில்லை. இன்றைய போட்டி மிகுந்த சூழலில் பலருக்கு வேலை கிடைப்பதில் பல தடங்கல்களும் சிக்கல்களும் இருப்பதுண்டு. சிலருக்கு கிடைத்த வேலையிலும் பல சிக்கல்கள் இருப்பதுண்டு. சிலர் அரசு வேலையை எதிர்பார்த்து பல வருடங்களாக முயற்சி செய்து கொண்டிருப்பார்கள். சிலர் படித்து முடித்து சுயதொழில் செய்தாலும் அதிலும் பல சிக்கல்கள், பிரச்சனைகள் ஏற்படுவதுண்டு. இப்படி வேலை சம்பந்தமான அனைத்து தடைகளையும் நீக்க உதவும் ஒரு அற்புதமான மகாலட்சுமி ஸ்லோகம் உள்ளது. அந்த சக்தி வாய்ந்த ஸ்லோகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீ தேவிஹி அம்ருதோத் பூதா கமலா சந்திர சோபனா விஷ்ணு பத்னி வைஷ்ணவீச வராரோஹோச்ச சார்ங்கினி ஹரிப்ரியா தேவதேவி மகாலட்சுமீச சுந்தரி. இதுதான் அந்த ஸ்லோகம். இந்த ஸ்லோகத்தோட பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, செல்வங்களுக்கெல்லாம் அதிதேவதையானவளே, அமிர்தம் வேண்டி தேவாசுரர்கள் பாற்கடலை கடைந்த போது உதித்தவளே, தாமரை மலரை விரும்பி ஏற்பவளே, சந்திரனின் சகோதரியே, திருமாலின் பத்னியே, வைஷ்ணவியாய் அருள்பவளே, பக்தர்களின் நல்வாழ்வில் ஏற்படும் தடைகளை உன் கையில் உள்ள வில்லால் அழிப்பவளே, தேவர்களுக்கெல்லாம் தேவியே, பேரழகு கோலத்தில் திகழ்பவளே, மகாலட்சுமியே, உனக்கு நமஸ்காரம். இந்த ஸ்லோகத்தை மகாலட்சுமி திருவுருவப்படத்தின் முன் கிழக்கு பார்த்து அமர்ந்து நல்லெண்ணெய் அல்லது நெய்யினால் ஒரு விளக்கேற்றி தினமும் 108 முறை கூறி வர வேலை இல்லாதவர்களுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கும். அரசு வேலைக்காக காத்திருப்போர்களுக்கு அரசு வேலை கிடைக்கும். தொழிலில் உள்ள பிரச்சனைகள் விலகி பணவரவு அதிகரிக்கும். தினமும் இந்த மந்திரத்தை கூற முடியாதவர்கள் வெள்ளிக்கிழமைகளில் மாலை வேளையில் 108 முறை ஜபிக்கலாம். மந்திரத்தை 108 முறை ஜபித்தவுடன் மனதார பின்வருவதை வேண்டிக் கொள்ள வேண்டும். அருட்பேராற்றலின் கருணையாலும் இறையருளாலும் குருவருளாலும் திருவருளாலும் மகாலட்சுமி தேவியின் துணையாலும் சித்தர்களின் அருளாலும் நான் மிக விரைவில் விரும்பிய இடத்தில், விரும்பிய துறையில், விரும்பிய வேலை பார்ப்பேன் அப்படின்னு நம்ம வேண்டிக்கணும். இது மட்டும் இல்லாமல் வேலை கிடைக்க பல பரிகாரங்கள் உள்ளன. அவற்றையும் நம்ம பார்த்துடலாம். நல்ல வேலை கிடைக்க, வேலையில் உள்ள பிரச்சனைகள் விலக ஸ்ரீ பைரவரை ஞாயிற்றுக்கிழமை ராகுகால நேரத்தில் தொடர்ந்து 9 வாரம் வழிபட வேண்டும். அல்லது 9 தேய்பிறை அஷ்டமி அன்று வழிபட வேண்டும். கடைசி வாரத்தில் அர்ச்சனை, அபிஷேகம் செய்து வழிபட உடனடி பலன் கிடைக்கும். இது ஒரு விதம். இல்லைனா அரச மரத்திற்கு தொடர்ந்து 43 நாட்கள் வேரில் நீர் விட்டு வந்தால் நினைத்த வேலை கிடைக்கும். அல்லது அனுமனுக்கு 48 நாள் வால் பூஜை செய்து வெற்றிலை மாலை சாற்றி வழிபட நினைத்த வேலை கிடைக்கும். அனுமனுக்கு எப்படி வால் பூஜை செய்வது என்பதை பற்றி நம்ம சேனல்லையே ஒரு வீடியோவும் இருக்குது, நீங்கள் அதையும் பார்த்துக்கலாம். நாங்கள் டிஸ்கிரிப்ஷன்லேயும் அந்த வீடியோவோட லிங்கை கொடுத்துருக்கோம். அல்லது காலை குளித்ததும் சிறிது கல் உப்பு எடுத்து தலையை வலதுபுறமாய் 24 முறை சுற்றி பின்பு அதை வாசலில் எறிந்துவிட்டு மீண்டும் வீட்டில் வந்து சிறிது கல் உப்பை பேப்பரில் எடுத்து தங்களின் பர்சில் வைத்திருக்கவும். இது ஒரே ஒரு முறை செய்ய வேண்டிய பரிகாரம்தான். வேலை கிடைத்ததும் அந்த உப்பை தூர எறிந்து விடலாம். இன்னொரு விஷயம் எப்படி பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, புள்ளிகள் இல்லாத ஒரு எலுமிச்சை எடுத்து 13 முறை தலையை சுற்றி பின்பு அதை 4 துண்டாக வெட்டி 4 தெருக்கள் இணையும் இடத்தில் திக்கிற்கு ஒன்றாய் எறிந்து விடவும். இதை முதல் நாள் செய்த அதே நேரத்தில் 7 நாட்கள் தொடர்ந்து செய்ய வேண்டும். இது என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா, வேலை இல்லாதவரின் எதிர்மறை சக்திகளை அழித்து தடைகள் நீக்க வழி செய்யும். வேலை வேண்டுவோர் அல்லது வேலையில் தடை இருப்பவங்க வந்து பார்த்தீங்கன்னா, நாங்கள் சொல்லியிருக்க இந்த ஸ்லோகத்தையோ அல்லது பரிகாரத்தையோ முழு நம்பிக்கையோடு செய்து பலன் பெற நாங்கள் வாழ்த்தி வணங்குறோம். இந்த பதிவை பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. உங்கள் நண்பர்களுக்கோ உறவினர்களுக்கோ வேலையில் பிரச்சனையோ அல்லது வேலை கிடைக்காம இருந்தாலோ இந்த பதிவை அவங்களுக்கும் ஷேர் செய்யுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்கிறது மட்டும் இல்லாமல் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு எங்களோட அடுத்த பதிவுகள் நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி, வாழ்க வளமுடன்.